Welcome to OTT Junction Super Singer Junior season 10. So இந்த வாரம் Vibe songs ரவுண்டு. ஸோ இந்த Vibe songs ரவுண்டில் வந்து ரெண்டு ப்ரமோ, அதாவது நாலாவது ப்ரமோ, அஞ்சாவது ப்ரமோ. நாலாவது ப்ரமோ நேற்று ஈவினிங் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சாவது ப்ரமோ இப்போ sara shruti அவர்களுடைய ப்ரமோ இப்போ லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் முதல்ல நம்ம வந்து இந்த அஞ்சாவது ப்ரமோ பார்ப்போம். அதாவது அஞ்சாவது promo Sara Shruti, one of the favourite singers. இந்த சீசனை பொறுத்தவரை எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு பாடகி அப்படின்னா sara shruti. அவங்களோட ப்ரமோ எப்போ வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்து அது வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஷோ அப்படின்னா இன்னைக்கு தான் அது வந்திருக்கு. அதாவது பொதுவாக வந்து இந்த வைப் சாங் அப்படின்னா அது வந்து பர்சனுக்கு பர்சன் மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். பொதுவாக குத்துப்பாட்டை தான் வைப் சாங்கு. வைப்பு அவங்கவுங்களுக்கு ஒரு வைப் இருக்கும். பெரும்பாலும் குத்துப்பாட்டை தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா ஒரு மோட்டிவேஷனல் சாங்கு, ஒரு வந்து ஒரு மனசு சோர்ந்து போய் இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரியான ஒரு பாடல், அந்த பாட்டு ஒரு வைப் சாங்கா இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த பாட்டு. இது ரொம்ப நல்ல சாங் செலெக்ஷன். ஏன்னா இது நார்மலா வந்து ஒரு மோட்டிவேஷனல் ரவுண்டு அந்த மாதிரியான ஒரு ரவுண்டா இருந்து இதை சூஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல. பட் இதுல சூஸ் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல தான் அந்த சிங்கருடைய வெற்றி இருக்கு. இந்த படம் ஜெய் பீம் படம். ஜெய் பீம் படத்துல வந்து ராஜு முருகன் அவர்களுடைய வரிகள், ஷான் ரோல்டன் அவர்கள் எழுதினது, பிரதீப் குமார் பாடின இந்த பாட்டு. இந்த பாட்டு வரிகள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது தலகோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும் அப்படிங்கிறத இந்த ஆரம்ப வரிகள். இதுல நிறைய வரிகள் நல்ல வரிகளா இருக்கும். அதாவது கலங்காத கலங்காத அப்படின்னு சொல்லி இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை, எந்த நாளா இருந்தாலும் நைட் நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு இருட்டா இருக்கே, ஒரு வெளிச்சமே இல்லையேன்னு பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு நாளுமே ஒரு இருள்னு இருந்தா அடுத்த நாள் காலையில விடிஞ்சிரும். அதனால உனக்கு விடியல் வந்து பக்கத்துலதான் இருக்கு. அதனால வந்து நீ ரொம்ப தைரியமா முன்னேறு அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட அர்த்தம், இந்த பாட்டு சொல்ல வர கருத்து. அதாவது ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரம் ஏன் கண்ணீரு. அதாவது நீ நிக்காம முன்னேறிக்கிட்டே போ அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைமையெல்லாம் தானா மாறாது, நீ தான் மாத்தணும், போராடு நீ அப்படின்னு சொல்லி இந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர சொல்லி தைரியமா வா, உனக்கு திறமை இருக்கு, நீ முன்னேறிடலாம், உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடல்கள்ல ஒரு நம்பிக்கை வரும். அந்த புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பாடல், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் வந்து சாரா ஸ்ருதிக்கும் பொருத்தமா இருக்கு. அவர்களுடைய லைஃப், அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி.
ஒரு சிஸ்டர். ஸோ இப்படி இவங்க நீங்க முன்னேறலாம், அதுக்கு வந்து நீ ஒரு காரணமாயிரு, நல்ல திறமையா பாடு, உனக்கு கொடுத்த வேலை என்ன, நல்லா பாடணும், அதை நல்லா பாடு, உனக்கு வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதை அவங்க பாடின விதம் அதை சித்ராமாவே சொல்லிட்டாங்க, உயிரை உருக்குற மாதிரியாக ஒரு சோல்ஃபுல் சிங்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து சாரா ஸ்ருதிட்ட பார்க்க முடியுது. அவர்கள் குரலா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த பாவம்னு சொல்லக்கூடிய உணர்வு, அவங்க பாடுற விதம், ஸ்ருதி சுத்தமா கரெக்டா, மியூசிக்கலி கரெக்டா அவங்க பாடுற விதம், இது எல்லாமே சேர்ந்து நிக்காம முன்னேறு அப்படின்னு நம்ம இமான் சொல்றாரு, நீ வந்து இன்னும் பெரிய ஆளா வருவ அப்படின்னு. அதற்கு அவங்க பாடுனதுக்கு வந்து அழகா வந்து ஒரு கோல்டன் ஷவர், தங்க மழையில் நனைந்தார் சாரா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அந்த ஒரு கிரெடிட்டும் அவங்களுக்கு கிடைத்தது. ஃபைனல்ல நிச்சயமா அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அசல் கோளாறு பாடுற பாடல்கள் எல்லாமே ஒரு சீசன் அவ்வளவுதான். அந்த சீசன்ல ஒரு ஒரு மாசம் 2 மாசம் கேட்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேல அதை வைப்புன்னெலாம் கொண்டாட முடியாது. பட் இன்னைக்கு இருக்கிற அந்த கானா பாடகர்கள் அப்படிங்கிறதுல இவரும் ஒரு பிரபலமா இருக்காரு அப்படிங்கிறதுனால அவரை கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க. அவங்க ஏதாவது ஒரு என்டர்டெயின் பண்ணணும், அவரை கூப்பிட்டதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், வெறும் அனுப்ப முடியாது. ஸோ மனோவோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆட வச்சு அப்படி ஒரு ப்ரமோ வைப்பு வேணும்னு சொல்லி, அது என்ன வரின்னு ஒன்றும் புரியல, என்ன பாட்டுன்னு தெரியல. அது அவரோட தனிப்பாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் ஆல்பத்துல போட்ட பாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பாட்டை பாடுறாரு. அதை வந்து Mano டான்ஸ் ஆடி ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நடுவில் ஏதாவது ஒன்று வேணும் இல்லை, ஒரே மாதிரி போக முடியாது. அப்படி ஒரு ஃபில்லராக தான் இது இருக்கே தவிர ஒன்றும் பிரமாதமான ஒரு திரட்டி போடுற பாட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஆர்டினரி ஒரு சாங்காக தான் இருக்கு. அது இவங்க வந்து அதை ஏற்றி விட்டு அது ஒரு நல்ல பாட்டு மாதிரி காமிக்க ட்ரை பண்றாங்க. ஆனால் அப்படி முடியலை, அது நடக்கல. ரொம்ப சுமாரான பாட்டு தான் அது.